எல்லோருக்கும் வணக்கம். இந்த மார்கழியில் ஐந்து பாசுரங்களை சேவித்து விட்டோம். திருப்பாவையின் ஒவ்வொரு பாசுரங்களையும் அதன் மூலம் விளக்கத்தையும் நாம் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் திருப்பாவையின் ஆறாம் நாள் பாசுரத்தை இங்கு காணலாம். இதற்கு முந்தைய ஐந்து பாசுரங்களுடைய ஆழ்ந்த பொருட்களை நாம் அனுபவித்தது மகிழ்ச்சி தரக்கூடியதாக உள்ளது. முதல் நாள் பாசுரம் யாரை பறை சொல்கிறோம், யாருக்காக நாம் பிரார்த்தனை செய்கிறோம், யாருக்காக நோன்பு நோக்கிறோம் என்பது. இரண்டாம் நாள் விதிமுறைகள். அடுத்த மூன்று பாசுரங்கள் நோன்பினுடைய பலன்களை பார்த்தோம். இன்று தொடங்கி ஆறாம் நாள் தொடங்கி பதினைந்தாம் நாள் வரை ஒவ்வொரு தோழிமார்களையா ஆண்டாள் அழைத்து நம்மளை எல்லாரையுமே அஜ்ஞானம்ங்கிற இருள்ல இருந்து எழுப்பி சுப்பிரபாதம் சேவிக்கலாம், பெருமான அடையலாம், கிளம்புங்க, புறப்படுங்க, எழுந்திருங்க அப்படின்னு நம்ம எல்லாரையுமே திருப்பள்ளி எழுச்சி பண்ற மாதிரியான பாசுரங்களை தான் நம்ம இனிமேல் சேமிக்க இருக்கிறோம். அதுல இன்றைய நாள் முதல் தோழியை எழுப்புறா பாசுரம். புள்ளும் சிலம்பின கான் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலக்கலிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். மீண்டும் பாசுரம். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலக்கலிய காலொச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். என்ன ஒரு ஆச்சரியமான பாசுரம். புல்லும் சிலம்பின கான். புல்னா பறவைகள் இல்லையா? பறவைகள் வந்து இரை தேடுவதற்காக எழுந்து கிளம்புற வேலை, அததான் புல்லும் சிலம்பின கான். அதுங்க எழுந்தோடனே ஆரவாரம் எழுப்பும் இல்லையா ஓசையில, அததான் முதல் வார்த்தையா பயன்படுத்துறா, புல்லும் சிலம்பின கான்.
பறவைகள் எல்லாம் இரை தேடுவதற்காக கூச்சலிட ஆரம்பிச்சு ஆரம்பித்து விட்டன. புள்ளரையன் கோயில், புல் அரையன் கோ இல்லுன்னு நம்ம பிரிச்சோம்னா புல் அரையன், புல்னா பறவை, அரையன் அரசன், கோவில்னா கருடாழ்வான், அதாவது எம்பெருமான் கோவில், அதாவது பெருமாள் சன்னதியை தான் அவ புள்ளரையன் கோவில்னு சொல்றா. அந்த எதிர்பிராசத்தோட சொல்றா, எதுகை மோனையோட. புல்லும் சிலம்பின கான் புள்ளரையன் கோவிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ. வெள்ளை விழி சங்கு, வெண்மை நிறமுடைய அந்த விழி சங்கு, எல்லாரையும் சாதாரண சங்கு இல்ல, விழி சங்கு, எல்லாரையும் அழைக்கக்கூடிய சங்கினுடைய பேர் அரவம், பெரிய ஒலி கேட்கவில்லையா? புல் பறவைகள்லாம் இறை தேட கிளம்பிருச்சுங்க. கருடாழ்வானா இருக்கக்கூடிய எம்பெருமான் சன்னதியில சங்கு நம்ம எல்லாத்தையும் அழைக்கக்கூடிய ஒலி கேட்கலையா அப்படின்னு ஆண்டாள் சொல்றா. அடுத்து பிள்ளாய் எழுந்திராய், அதாவது குழந்தை எந்திரி. இதுல எம்பெருமானை பற்றி நம்ம புதிதா அறியக்கூடியது என்னன்னா, பெண்ணை சீக்கிரமா எல்லாரும் எந்திரிக்கிறதா வழக்கம் தான். ஆறு மணி ஏழு மணி பத்து மணி கூட எந்திரிக்கிறவர்கள் உண்டு. ஆனா சீக்கிரமா எழுப்பணும் இல்லையா? பகவானை சுப்பிரபாதம் சேவிக்கணும்னா ஒரு அஞ்சு மணி நாலு மணிக்கெல்லாம் எழுப்பணுங்கிறதுக்காக தான் நம்ம நினைப்போம், என்ன எழுப்புறதால ஒரு பாசுரமா. இதுல வேதாந்த தத்துவம் என்ன இருக்குன்னா, சீக்கிரமா எழுந்துரு, அதாவது உடனே எந்திரி, முழித்துக்கொள், ஈஸ்வரனை அடைஞ்சு கொள் அப்படிங்கிறதுக்குத்தான் நம்மளை எல்லாத்தையும் இந்த மாயமான உலகில மாய இருளை விலக்கி மாயனையே அடையணுங்கிறதுக்குத்தான் நம்மளை எழுப்புறா. எழுந்திருன்னு சொல்லி எழுப்பி என்ன சொல்றான்னா, பேய் முளை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கலிய காலொச்சி. இதுல ரெண்டு பதம் பற்றி ஆண்டாள் சொல்கிறாள். பேய் முளை நஞ்சுண்டு, பேய் முளைனா பேய்னா பூதனை. எம்பெருமான் கிருஷ்ணன் யசோதையோட இல்லத்துக்கு வந்து சேர்ந்த பிறகு அங்க இருக்கவர்கள் எல்லாருமே குழந்தைக்கு பால் கொடுக்கறது வழக்கம். கம்சனுக்கு தெரிஞ்சிருச்சு, எட்டாவது தேவகியோட எட்டாவது குழந்தை இங்கதான் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிடவில் ஒருத்தி மகனாய் இங்கு ஒளித்து வளர்கின்றான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு அரக்கர்களா அமைச்சுக்கிட்டு இருக்கான், கிருஷ்ணனை வதம் பண்ணணும், கொல்லணும்னு. கொல்லணும் கொல்லணுங்கிறப்பதான் முதல்ல பூதகி, பூத்தனைன்னு சொல்லுவாங்க. பூத்தகிங்கிற ஒரு அரக்கி அவளை அனுப்புறான். அவ வந்து அரக்கி மாதிரி வராம ஒரு சாதாரண பெண்மணி மாதிரி வந்து கிருஷ்ணனுக்கு பால் கொடுத்துட்டு இருக்கா. அவன் ஒரு அழகான பால் கொடுக்கிற உயிரை முளையிலேயே உறிஞ்சி எடுத்துட்டான்.
அவ நினைச்சிருப்பா நம்ம பால்ல விஷம், அவ வந்து முளையில விஷம் தடவி வந்து பால் கொடுக்கலாம், அந்த குழந்தையை கொன்றலாம்னு நினைச்சு வந்திருக்கா. ஆனா கிருஷ்ணன் அந்த பால் அவன் போயிருவான்னு நினைச்சு வந்தவளுக்கு அவ போயிருவான்னு தெரியல. பால் உறிஞ்சி உறிஞ்சி உலகுண்ட பெருவாயன் உயிரவே உண்டறான். முளையிலேயே உயிரை உண்டு பூத்தனியோட உயிரை குடித்தவன்னு சொல்றா. பேய் முளை நஞ்சு உண்டு, இந்த பூத்தகியினுடைய நஞ்சான முளையை உண்டு அவள் உயிரையுமே குடித்தவன் அப்படிங்கிற அந்த லீலையை சொல்றா. கள்ள சகடம் கலக்கலிய காலொச்சி. முதல் அரக்கி ஓவர் முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது, குழந்தைக்கு திருஷ்டி எப்பயாவது போட்டுச்சுன்னா நம்ம இரும்பு தொட்டில் கடியில இரும்போ இல்ல ஏதாவது ஒரு மாட்டு வண்டி கடியிலையோ உட்கார வைப்பாங்க. அது வந்து வழக்கம், குழந்தை திருஷ்டி படக்கூடாதுன்னு இது பண் முன்னாடியில இருந்து இருக்கக்கூடிய ஒரு பண்பாடு. அதுல வண்டி சக்கர வடிவுல ஒருத்தன் அரக்கன் வந்தான் இல்லையா, சகடாசுரன் அப்படிங்கிற அரக்கன். அதுதான் கள்ளச்சகடம். திருட்டுத்தனமா வந்த சகடம்னா வண்டி, மாட்டு வண்டி. மாட்டு வண்டி வடிவத்துல வந்த சகடாசுரனுடைய கலக்கலிய காலொச்சி ஒண்ணுமே பண்ணல. தன்னோட சின்ன பிஞ்சு காலால ஒரே ஒரு உததான் உதைச்சான். அந்த சகடாசுரன்கிறவன் பிஞ்சு காலால உதைச்சதுக்கு பிஞ்சு போயிட்டான், சுக்கு நூறா உடைஞ்சு போயிட்டான். யசோதையெல்லாம் ஒடியாந்து ஐயோ என்னமோ சவுண்டு கேக்குதே, பெரிய சத்தமா கேக்குதே பார்த்தா கிருஷ்ணனுக்கு பக்கத்துல மாட்டு வண்டி எல்லாம் உடைஞ்சு கிடக்கு. மாட்டு வண்டி எப்படி உடைஞ்சது, யார் உடைச்சா பார்த்தா குழந்தை கால் ஆட்டிக்கிட்டு இருக்கு. கிருஷ்ணன் கால் குட்டியோண்டு கால் பட்டு மாட்டு வண்டி உடையுமா அப்படின்னு ஆச்சரியத்தை காண்பிக்க கூடியவன இதுல சொல்றா. பூத்தகி வதம், சகடாசுரன் வதம், இது ரெண்டையும் சொல்லி வெள்ள அவன் யாருன்னு சொல்றா. வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை. வெள்ளத்தரவு, வெள்ளத்தரவுனா திருப்பாற்கடல்ல அந்த வெள்ள வெள்ளையேர்னு இருக்கக்கூடிய அரவம் பாம்பு ஆதிசேஷன் மேல துயிலமர்ந்த வித்தினை, நித்தியமா நித்திரையா யோக நித்திரையில இருக்கக்கூடியவன் இல்லையா, அந்த உலகத்துக்கே காரணமானவன். அந்த உலகத்துக்கே காரணமான வித்து, வித்துனா விதை, விதைனா காரணம் இல்லையா, இந்த உலகத்துக்கே காரணமானவன் தான் அந்த சகடாசுரன் அழித்தவன், அந்த பூத்தகிய வதம் செய்தவன். அந்த வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை என்ன பண்ணணும்னு சொல்றானா, உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் பேர்பட்ட அந்த நித்திய சயனமா யோகேந்திர சயனமா யோக சம யோக சயனம் போக சயனம் வடபத்திர சயனம் இப்படிப்பட்ட சயனம் நித்திரையில இருக்கக்கூடிய எம்பெருமான உள்ளத்துல கொண்டிருக்கக்கூடிய அந்த ரிஷிகளா இருக்கட்டும், முனிவர்கள், யோகிகள், இவர்கள் எல்லாருமே மெல்ல விழுந்து உள்ளத்துல இருக்கக்கூடிய எம்பெருமானை வச்சிருக்கிறனால என்ன சொல்லுவாங்க, மெல்ல எழுந்து அறிகின்ற பேரரவம். இந்த மெல்ல எழுந்துக்கு இன்னொன்னு சொல்லலாம். இப்போ நம்ம உள்ளத்துல வச்சிருக்கோம், உள்ளத்துல இருந்து பெருமான் எந்திரிக்கிறான்னு சொல்றாங்க. கேட்கல, உள்ளத்துல இருந்து பெருமான் எந்திரிப்பானா, பெருமானுக்கு ஒன்னும் ஆகாதா அப்படிங்கறதெல்லாம் ஒன்னும் கணக்கு இல்ல. உம் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, இப்போ கர்ப்பிணி பெண் இருக்கான்னா அவ வயித்துல வளர்ற குழந்தை கர்ப்பிணி எந்திரிச்சா அந்த குழந்தைக்கு ஏதாவது ஆயிருமா? எதுவுமே ஆகாது. சிசுவுக்கு நம்ம வயித்துல கர்ப்பத்துல தாங்கக்கூடிய குழந்தைக்கு எதுவாகாது, நம்ம உள்ளத்துல இருக்கிற எம்பெருமானுக்கும் ஒன்னாகாது. அவன் அப்படியே எழுந்து ஹரி என்ற பேரரவம், எல்லாரும் ஹரி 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 அப்படின்னு முனிவர்களும் யோகிகளும் தூங்கி எந்திரிச்ச உடனே ஹரி ஹரி ஹரின்னு அப்படி கூப்பிடுறாங்க. அந்த பேரரவம் கேட்கலையா, எழுந்திரி அப்படின்னு சொல்றா. அந்த ஹரி ஹரி ஹரிங்கிற நாமம் எப்படி ஆகணும்னு சொல்றான்னா, உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். நமக்கும் அந்த ஹரி ஹரின்னு ஹரிநாமம் நம்மளுடைய உள்ளத்தை புகுந்து குளிர்விக்கும், எழுந்து இதெல்லாம் அனுபவிங்க அப்படின்னு சொல்றா. இந்த பாசுரம் தொடங்கி அதான் ஆறாவது பாசுரம் புள்ளும் சிலம்பின கான் முதல்ல இருந்து எல்லே இளங்கிலியே அப்படிங்கிற பதினைந்தாம் பாசுரம் வரைக்கும் பத்து பாசுரம் ஆண்டாள் என்ன பண்றானா, தன்னை போலவே பகவத் அனுபவம் பண்கின்ற தோழிகளை மட்டும்தான் எழுப்புறா. அங்க இருக்கிற எல்லாரையும் எழுப்புனா, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கிற எல்லாரும் வீட்டுக்கு போய் கதவா தட்டுனா அப்படிங்கறது இல்ல. பத்து பாசுரங்களால பத்து ஆழ்வார்களை துயில் எழுப்புவது போல, அதாவது பத்து நம்மளுடைய அஜ்ஞானங்களை எழுப்புறதுதான் இதனுடைய அர்த்தம். இது வந்து ஆண்டாள் பத்து பேரை எழுப்புறதுக்கு என்ன காரணம்னா, எம்பெருமான குண அனுபவம் செய்யும் போது இல்ல கைங்கரியம் பண்றோம் அப்படின்னா தனியா பண்ணக்கூடாது. ஒண்ணும் இல்ல, பஜனைன்னா தனியா ஒருத்தர் பாடிக்கிட்டே இருந்தா யார் கேப்பா? இப்ப நானே தனியா சொல்றேன், யார் கேட்க போறா? கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாயின்னு சொல்ற ஆண்டாள். கூட்டம் கூட்டமா பக்தி பண்ணணும், கூடி இருந்துதான் குளிர்ந்தேலோர். அந்த அனுபவம்ங்கிறது, அந்த பஜனாமிருதம் அப்படிங்கிறது கூட்டமா அனுபவிக்கணும். அந்த குணம் வந்து காட்டாற்று வெள்ளம் போல தனியா போனா, ஏன்னா நம்மளுடைய ரஜோகுணம் தமோ குணம், நம்ம பாவங்கள், நம்ம ஏதாவது ஒண்ணு நல்லது செய்யலாம்னாதான் நமக்கு மேல நம்மளுடைய கெட்டது நிற்கும். அதெல்லாம் நம்மளால தனியா சமாளிக்க முடியாது. காட்டாற்று வெள்ளம் போல வரக்கூடிய அந்த கவலையெல்லாம் தனியா போனா நம்மளால சமாளிக்க முடியாது. நம்ம பகவான் அடியார்களோட, ஆண்டாளுக்கே அடியார்கள் தேவைப்பட்டிருக்கு. பத்து பேர் எழுப்பி பத்து பேரோட போறா. எவ்வளவு பெரிய அஞ்சு வயசுல பிஞ்சாய் பழுத்தாலை ஆண்டாளைன்னு எல்லாம் சொல்றாங்க. பிஞ்சிலேயே பழுத்த ஒரு கனி போன்ற ஞானம் உடையவள். அவளே பத்து பேர் கூட்டிட்டு போறான்னா நம்ம வாழ்க்கைக்கு எவ்வளவு பக்தர்கள் மகானுபாவர்கள்லாம் தேவைப்படும்.
இவ்வளவு ஒரு ஆச்சரியமான ஒரு கிரந்தம் இது. புள்ளரையன்கிறது தெரியும். புள்ளரையன்னா ரெண்டு அர்த்தத்தை குறிக்கலாம். ஆண்டாளுடைய தந்தை பேரு கருடாழ்வாருடைய அம்சமான பெரியாழ்வார், அதையும் சொல்லலாம். புள்ளரையன்னா பறவைகளின் தலைமையான தலைவனான கருடன், அந்த கருடனோட அம்சம்தான் பெரியாழ்வார். பெரியாழ்வாரை எழுப்புற மாதிரி இருக்கலாம். அப்ப முதல்ல பெரியாழ்வாரை எழுப்பிட்டுத்தான் மற்ற தொழில்களை எழுப்புறான்னு சிலர் சொல்லுவா. சிலர் பெருமாள் கோவிலுக்கு போறதுக்காக அங்க எழுப்பக்கூடிய சங்கினுடைய ஒலி கேக்குது அப்படின்னு சொல்றா. இதுல வெள்ளை விழி சங்கு, சங்குனுடைய குணம் வந்து சாத்வீகமான குணம். பேய்ங்கிறது அகங்காரம், முளைங்கிறது மமகாரம், நஞ்சுங்கிறது அகங்காரத்தால ஏற்படக்கூடிய பாவங்கள், கள்ளச்சகடம் அப்படிங்கிறது புலன் அடக்கமின்மை, அலைபாயும் உள்ளமா இருக்கிறது, வெள்ளத்தரவுனா நம்மளை கட்டி போட்டு சம்சார பந்தம், இது எல்லாத்தையும் உடைச்சு தூளாக்கிடுவான் அப்படிங்கிறது தான் இந்த பாசுரத்துல நம்ம அனுபவிக்கிறோம். இதனால முதல்ல நான் குறிப்பிட்டது போல, அதாவது பறவைகள் எல்லாம் ஒளி எழுப்பிருச்சு, புள்ளரையன் கோவில்ல சங்கு வெளி சங்கு ஊதுன சத்தம் கேட்டுருச்சு, எல்லாம் எழுந்துருங்க, பேய்முலை நஞ்சு அன்னைக்கு உண்டவன் சகடாசுரனை வதம் பண்ணவன் வெள்ளத்தரவுல துயில் கொண்டு இருக்கான், அவனை பாடுனா முனிவர்களும் தேவர்களும் எல்லாத்துடைய உள்ளத்திலையும் ஹரிங்கிற நாமம் சொல்லி சொல்லி அந்த பேரரவம் வந்து நம்மளுடைய உள்ளத்துல புகுந்து நம்ம குளிர்விக்கும், வாங்க எழுந்திருங்கன்னு முதல் தோழியை எழுப்புறதா இந்த பாசனம் அமைஞ்சிருக்கு. நம்மளும் எம்பெருமானோட துணை கொண்டு மேற் சொன்னவை எல்லாம் கைவிட்டுட்டு வைராக்கியத்தோட அவனோட திருவடியை பற்றி நம்ம கைங்கரியம் செய்ய வேணும்னு பிரார்த்தனை பண்ணி முடிக்கிறேன். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.